ஸோ இப்போ தமிழகத்தில் என்ஐஏ வந்துட்டு சோதனை நடைபெற்றுச்சு. அந்த சோதனையில் நான்கு தீவிரவாதிகள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார். அந்த நான்கு பேருமே கோவை குண்டுவெடிப்புல ஈடுபட்டிருப்பதாக தகவல்லாம் வருகிறது. உங்களோட பார்வை என்ன சார்?
அதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அதில் ஒருத்தர் வந்து ப்ரொஃபஸர், அரபிக் காலேஜுடைய பேராசிரியராக இருந்துக்கிறாரு அந்த நாளில் ஒருத்தர். இது வந்து இந்த முஸ்லீம் ச சமுதாயத்து மேலே மேலும் மேலும் ஒரு அவப்பெயரை உட்பு உண்டு பண்ணதுக்கு தான் அந்த நாலு பேரும் முயற்சி பண்ணியிருக்காங்க. இது போக ஏற்கனவே ஒரு ஆறு மாதம் முன்ன தெஹ்ரிக்கே இஸ்லாம்னு சொல்லி திருச்சியில் ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருந்திருக்காங்க. அதோடைய தலைவர் யாருன்னா ஒரு டாக்டர், அவருடைய பசங்க ரெண்டு பேரும் இன்ஜினியர். இங்கே திருவல்லிக்கேணியில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நான் நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க இந்த மாதிரி ஐஎஸ்ஐஎஸ்க்கோ அல்லது தெஹ்ரிக்கே இஸ்லாமுக்கோ ஆள் சேர்த்து இவங்க என்ன தான் இவங்க செய்ய போகிறாங்க, என்ன செஞ்சு இவங்க என்ன பலன் கிடைக்க போகுது? அது நிச்சயமாக அவங்களுக்கு கெட்ட பேர் தான் ஏற்படுத்தி தரும். ஒரு ப்ரொஃபஸர் அந்த செயலை செஞ்சிருந்தது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. முஸ்லீம் சமுதாயத்து மேலே ஒரு தவறான பார்வையை எல்லா மக்களுக்கும் கொண்டு போகணும். ஒரு பேராசிரியர், ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர்லாம் இப்படி இருந்தால் அப்போ அவங்க யாரை எப்படி பார்ப்பாங்க? ஒரு சாதாரண ஒரு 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 வியாபாரியோ ஒரு கடைக்கடைக்காரனையோ பார்க்குற பார்வையோட உயர்ந்த பார்வையில் அவங்கள பார்க்கணும். வேற ஒரு டாக்டரையோ ஒரு இன்ஜினியரையோ ஒரு ப்ரொஃபஸரையோ ஒரு ரயில்வேல வேலை செய்கிறவங்களோ என்ன செய்வாங்க, நல்ல ஒரு உயர்ந்த பார்வையில் பார்த்துட்டு இருக்க மக்கள்கிட்ட இப்படி இவங்க செய்யக்கூடிய தவறான தகவல் செயல்கள்னால அவங்களுடைய பார்வைகள் என்ன செய்யணும்னா மாறும். மக்கள்கிட்ட இருக்கிற நல்ல அபிப்பிராயம் கெட்டு போகும். அது போக முஸ்லீம்கள் பேரில் மிகப்பெரிய கெட்ட பேரை தான் ஏற்படுத்தும். முஸ்லீம் தீவிரவாதி, இப்போ பாருங்க அந்த நான்கு பேரையும் திரும்ப அவங்க கைது பண்ணும்போது முஸ்லீம் தீவிரவாதி. அப்போ எப்படி இருக்கு அது? அது அது வந்து இவங்களுக்கு இதை கேட்கக்கூடிய அந்த நாலு பேரை தவிர மக்கள் உணர்ந்துக்கணும். இந்த மாதிரி யாராவது வந்து சொன்னால் அவங்கள வந்து செருப்பால் அடிங்க. நீங்கள் செய்யறதுனால எல்லா சமுதாயத்துக்கும் கெட்ட பேர் ஏற்படுது. இதை கொண்டு உங்களுக்கு எந்த லாபமும் கிடைக்காது, வெற்றி கிடைக்காது. காலம் மாறிடுச்சு. அதே மாதிரி இந்த துப்பாக்கி கலாச்சாரமோ குண்டு கலாச்சாரமோ இந்த உலகத்தில் ஜெயிக்காது. ஏற்கனவே ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் ஈராக்லையும் சிரியாலையும் நடத்திக்கிட்டு இருக்க ஆட்சியே நிம்மதி இல்லாத ஆட்சின்னு அங்கே அங்குள்ள மக்கள் சொல்றாங்க. அது நிற்கும் நிம்மதியான ஆட்சியா இருந்தா அப்போ இந்த பார்வை என்னன்னா, உலகத்திலே பார்த்தோம்னா அந்த ஐஎஸ்ஐஎஸ் ஈராக் அண்ட் சிரியால நடக்கக்கூடிய ஆட்சி அவங்களுக்கு ஆதரவாக தான் இவங்க நாலு பேரை சேர்த்திருக்காங்க தீவிரவாதியை. அங்க நடக்கக்கூடிய ஆட்சியே என்னன்னா நிம்மதி இல்லாத ஆட்சியும் ஒரு அமைதியான ஆட்சி இல்லாம தான் இருக்கு. அங்க நிம்மதியாகவும் அமைதியா இருந்தா ம மீடியாவை அங்க கூப்பிட்டுருக்கலாமே. கூப்பிட்டு அந்த மீடியா வந்து பார்த்துட்டு அதை மக்கள்கிட்ட சொல்லும்போது உங்களை நோக்கி மக்கள் வந்துகிட்டே இருப்பாங்களே. ஜனநாயக நாடா இருந்தா இல்லையே, அது உங்களை மாதிரியே இவங்களையும் ஆக்க போறீங்களா? அவங்களுக்கு ஒரு கேள்வி.
சார், இங்கே பொறுத்த வரைக்கும் ஹிந்து தீவிரவாதி, கிறிஸ்டின் தீவிரவாதி அப்படின்னு பார்க்கறது இல்லை சார். முஸ்லீம் தீவிரவாதிகள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஊடகத்திலே தலைப்பாக வருது. என்ன ஏதாவது குறிப்பிட்டிருக்கா சார் ஏதாவது புத்தகத்தில் இது மாதிரி முஸ்லீம் தான் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு? ஏன் வந்துட்டு முஸ்லீமாக எல்லா இடத்துலையுமே அடிபடுறாங்க சார்?
அருமையான கேள்வி. என்னன்னா, முஸ்லீம் தீவிரவாதி என்று ஏன் சொல்றாங்க வராங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தா தீவிரவாதம் செய்யக்கூடியவங்கன்னு எடுத்தாலே அந்த சமுதாயமாக தான் இருக்கு. திரைப்படத்தில் எந்த எந்த நடிகர் திரைப்படம் எடுத்தாலும் சரி, நான் ஒரு நடிகர் குறிப்பிட சொல்ல, எந்த நடிகர் திரைப்படத்தை எடுத்தாலும் தீவிரவாதின்னு யாரை காட்டினா மக்கள் ஒத்துக்கிறாங்கன்னா இவங்க செய்கிறதா தான் இருக்குது. அப்போ அப்போ ஏன்னா இவங்க வந்து அந்த மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. கிறிஸ்தவத்தில் அந்த மாதிரி பார்த்தோம்னா இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அது என்ன காரணம் நமக்கு சொல்ல தெரியல.
இவங்க வந்து முஸ்லீம்கள் தான் வந்து என்ன செய்யறாங்க, எங்க பார்த்தாலும் தீவிரவாதம். சரி, அதுக்கு காரணம் யாருன்னா இந்த அந்த அரபி பாடசாலையுடைய ப்ரொஃபஸர். ப்ரொஃபஸர்னா என்ன? அதை சொல்லி கொடுக்குறவரு. அஜரத்னா என்ன? சொல்லி கொடுக்குறவர். இமாம் இமாம்னா என்ன? சொல்லி கொடுக்குறவர். அந்த குரானை சொல்லி கொடுக்குறவர். நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த குரானை சொல்லி கொடுக்குறவர் பாருங்க என்ன சொல்லி கொடுக்குறாரு, ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தெட்டு வருஷத்துக்கு முன்ன சொ சொன்ன அந்த அந்த போரை, அந்த வெப்பன்ஸை தான் காட்டுறாரு. எந்த வெப்பன்ஸை காட்டுறாரு? அப்ப இருந்த வெப்பன்ஸை காட்டுறாரு. அது இப்ப துப்பாக்கியா மாதிரி இருக்கு, குண்டா மாதிரி இருக்கு. இவங்க என்ன செய்யறாங்கன்னா அதை எடுக்கிறாங்க. அந்த அதை அதை சொல்லணும். ஆனா அப்ப இருக்கிற வெப்பன்ஸ் மாறி போச்சு. ஜனநாயக அரசியலை செய்யுங்க. அந்த நாலு பேரையும் கூட இந்த ப்ரொஃபஸர் அருமையான அவர் ஒரு அப்பன் சொன்னா கேட்க மாட்டான். ஆனா ப்ரொஃபஸரு, வாத்தியாரு, அசரத்து, இமாமு, ஒஸ்தாதுன்னு இருக்கான ஓதி கொடுக்குறவங்க, குரு, இந்துக்கள குரு, ஃபாதர், இவங்கெல்லாம் சொன்னா மக்கள் கேட்பாங்க. அவங்க கிட்ட என்ன சொல்லு, நீங்க இந்த நாலு பேரையும் ஜனநாயக பாதைக்கு அழகா கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேவை செய்ய நாலு பேரை நீ எம்எல்ஏ ஆக்கி விட்டுருக்கலாமே. நான் அந்த ஒரு அரபி அரபி ப்ரொஃபஸரா நான் கேட்கிறேன், ப்ரொஃபஸர் அவர்களே, நீங்க அந்த நாலு பேரையும் மக்கள் சேவகர்களாக மாத்தி ஜனநாயக வழியில கொண்டு போய் நீ கோயம்புத்தூர்ல ஒரு எம்எல்ஏ, திருச்சியில ஒரு எம்எல்ஏ, திருநெல்வேலி ஒரு எம்எல்ஏ நீ ஆக்கி விட்டுருக்கலாமே. ஏன் இப்படி ஒரு தீவிரவாத பள்ளி கொண்டு வந்தீங்க? அதுக்கு இந்த ப்ரொஃபஸர்களும் ஒஸ்தாதுகளும் இமாம்களும் தான் காரணம். அவங்க தான் என்ன செய்யணும், இதை தெளிவுபடுத்தணும். அந்த குரானை திருத்த முடியாது. அந்த இடத்துல வந்து வாளுங்கிற இடத்துல அடிச்சுட்டு வாக்குச்சீட்டுன்னு எழுத முடியாது, வாக்காளர் பட்டியல்னு எழுத முடியாது. அது அப்படியே தான் இருக்கும். ஏன்னா குமார் குரான் வந்து அந்த எழுத்துக்கள் வந்து லாக் பண்ணப்பட்டுச்சு. அதை வந்து என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது, திருத்த முடியாது. அப்போ அதை படிச்சுக்கிறணும், படிச்சு கொடுக்கணும். அதை கொடுக்கும்போது டிரான்ஸ்லேஷன் என்ன கொடுக்கணும்னா வாக்காளர் பட்டியல், வாக்கு சீட்டு, மக்கள் சேவை, இப்படி போங்கன்னு சொல்லி கொடுத்திருந்தா இந்த நாலு தீவிரவாதிகள், முஸ்லீம் தீவிரவாதி நானும் சொல்லுவேன், நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நீ செய்யற அந்த மாதிரி தான் இருக்கு. நாலு முஸ்லீம் தீவிரவாதிகள் ஆயிருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தெஹ்ரீக்கே இஸ்லாம்ங்கிற முஸ்லீம் தீவிரவாதிகள் ஆயிருக்க மாட்டாங்க. முஸ்லீம் தீவிரவாதிகள்ங்கிற பேரு யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றது தப்பு இல்லை. நீங்க செய்யறதுனால தான் சொல்றாங்க மீடியா சொல்றது. ஏன்னா நீங்க செய்யறதுனால, முஸ்லீம்கள் செய்யறதுனால தான் முஸ்லீம் தீவிரவாதிங்கிறாங்க. அதனால இனிமே அந்த பேர் எடுக்க வேண்டாம். இமாம்கள் இன்னிலேருந்து கூட எடுத்துக்கலாம். இமாம்கள், ப்ரொஃபஸர்கள் அந்த குரானை விளக்கும் போது, அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்கும்போது நீங்க என்ன செய்யுங்க, இன்றைய காலகட்டத்தில் என்ன இருக்கோ அதை சொல்லி கொடுங்க. அவங்களுக்கு மக்களை போய் சந்திக்க சொல்லுங்க, மக்களுக்கு சேவை செய்ய சொல்லுங்க, அவங்களுடைய மனசை வெல்ல சொல்லுங்க, வாக்காளர் பட்டியலை கையில் எடுத்துக்க சொல்லுங்க, வாக்கு வாங்க சொல்லுங்க, அவங்களை எம்எல்ஏ ஆக்கி விடுங்க. நீங்க நாலு எம்எல்ஏ ஆக்கி விட்டு நான் ஆக்கி விட்டுன்னு சொல்லுங்க, எவ்வளவு பெருமையா இருக்கும். நீ நாலு பேரை தீவிர ஆக்கி ஆக்கி விட்டு இப்ப ஜெயில உட்காந்துட்டு இருக்கீங்க. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இனிமேலாவது இமாம்கள், அசரத்துக்கள், மௌலானாக்கள் என்ன செய்யணும், டிரான்ஸ்லேஷனை இப்ப இருக்கிற காலத்தை காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுங்க. இன்னும் இருநூறு வருஷம் கழிச்சு வேற என்ன வருதோ அப்ப அதை மாத்தி கொடுங்க. அப்பமும் அப்ப வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி வாக்காளர் பட்டியலை கையில வச்சு தெரிய வேணாம். இருநூறு வருஷம் கழிச்சு வேற என்ன விஷயம் மக்களை போய் சென்றடையுதோ, மக்களுக்கு என்ன சேவை கிடைக்குதோ அதை மாத்திக்கங்க. அது குரான்ல வசனத்தை மாத்த முடியாது. டிரான்ஸ்லேஷன் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், மாத்திக்கலாம். இதான் என்னுடைய கருத்தா இருக்கு.